Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி வந்து பர்ஃபெக்டாக எப்படி அவிக்கிறதுன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு ஊற்றின இட்லி தட்டை வந்து அதில் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான இட்லி வந்து கிடைக்கும். இதை எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிகினர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான். ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம மாவு வந்து ஊற்றிட்டோம். ஃபஸ்ட்டு பிளேட்டில் வந்து நம்ம அடித்தட்டில் ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டாவது தட்டு நம்ம வைக்கிறோம் இல்லையா, இதுலேயுமே சின்ன டிப்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் உள்ள பகுதி தான் வந்து இட்லி மாவு அடியில் ஊற்றிருக்கோமா அந்த பகுதியை நம்ம வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இட்லி வெந்து வரும்போது நீங்கள் அந்த குழி இருக்கிறதா பகுதியை நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள இட்லியும் மேலே உள்ள அந்த குழி மாதிரி இருக்கிற பகுதியுமே ரெண்டையுமே வந்து இடித்த மாதிரி வந்துடும். ஸோ அப்போ பர்ஃபெக்டான இட்லி வந்து கிடைக்காது. ஸோ அதனால இந்த கேப் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக ஊற்றுனதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை நம்ம வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறமா நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஒரு மீடியம் ஹீட்டில் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான இட்லி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இட்லி மாவு ரெசிபி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க அதுவுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, ஸோ தெரியாதவங்க இந்த சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி நல்லா அவிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா உடனே நம்ம ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த இட்லி பார்த்தீங்க அப்படின்னா பாதி வந்து அந்த பாத்திரத்திலேயே ஒட்டிரும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்பூனை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இட்லி வந்து வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு அப்படி பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு சூப்பராகவே வரும். இப்போ நான் எடுத்து காமிச்சிருக்க பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக வந்து நம்ம இட்லி வந்து எடுத்து வச்சுட்டோம். அவ்வளோதான், ரொம்ப சாஃப்டான இட்லி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இட்லி சாம்பார் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சட்னி ரெசிபிஸ் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரவணபவன் ஹோட்டல் தேங்காய் சட்னி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவும் இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க அதுவுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கமெண்ட்ஸில் வேணால் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.